ஜீவகாருண்யம் முழு பரிமாணமும் பிரம்மாண்டமும். ஜீவகாருண்யம் என்றவுடன் உலகில் உள்ள எல்லோரும் நினைவு கூறுவது வள்ளலாரைத்தான். அவர் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று கூறியுள்ளார். ஜீவகாருண்யத்தின் முழு பரிமாணம். ஜீவகாருண்யம் என்றால் தன் உயிரை பணயம் வைத்து பிறருக்கு உபகாரம், அன்னதானம், கல்வி மற்றும் மருத்துவ உதவி போன்றவை செய்வதல்ல. மனித இனத்துக்கு சேவை என்று கூறி தன் நேரம், உடம்பு, ஆரோக்கியம், பணம் போன்றவை செலவழித்துவிட்டு இறுதியில் தன் உயிரை யமனுக்கு பலி கொடுப்பது அல்ல ஜீவகாருண்யம். இன்றைய சன்மார்க்க சங்கங்கள் அன்னதானம், கல்வி மற்றும் மருத்துவ உதவி போன்ற அறப்பணிகளை செய்து வருகின்றன என்பதில் ஐயமில்லை. இவற்றையெல்லாம் செய்துவிட்டு இதுதான் ஜீவகாருண்யம் போலும் என்று எண்ணுகின்றார்கள். இவற்றையெல்லாம் அரிமா சங்கங்கள், ரோட்டரி சங்கங்கள் கூட செய்து வருகின்றன. பின் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை நம் சங்கத்தவர்கள் யோசிக்க வேண்டும், தெளிவு பெற வேண்டும். எவன் ஒருவன் தன் உயிரையும் உடம்பையும் சதா சர்வ காலமும் போன் போல் பாதுகாத்து தக்க சாதனைகள் மூலம் அதனை மாற்றி மண்ணுக்கும் நெருப்புக்கும் இரையாக்காமல் அதனை மேல்நிலைக்கு ஏற்றுவதுதான் உண்மையான ஜீவகாருண்யம். தன் உயிரை மீண்டும் வாரா வழிக்கு கூட்டிச் செல்வதே உண்மையான ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் என்றால் ஆன்மாவின் உருக்கம் என்று ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்றாம் பிரிவில் வள்ளலார் விளக்குகின்றார். ஜீவகாருண்யம் என்றால் ஆன்ம நெகிழ்ச்சி ஆகும். இந்நிலையிலே நமக்கு அன்பு வரும். அந்த அன்பினால் நாம் சிவமாவோம். அன்பு சிவம். ஜீவகாருண்யத்தின் முழு பரிமாணம் நம்மை ஆன்ம நிலைக்கு ஏற்றுவதாகும். ஜீவகாருண்யத்தில் இரக்கம், கருணை, ஒழுக்கம், தவம், பக்தி, தியானம், சத்விசாரம், தயவு எல்லாம் அடங்கி இருக்கின்றது. இது எப்படி என்றால், கல்யாண விருந்தில் போடப்படும் அரிசி சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, போரியல், அப்பளம், பாயசம், வடை, தயிர், மோர், ஊறுகாய் போன்றது. மேற்கூறியவைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து யார் சாதனையாக தங்கள் வாழ்க்கையில் பயில்கிறார்களோ அவர்களே சுத்த சன்மார்க்கத்தவர்கள். இதில் ஊறுகாயாக இருக்கும் அன்னதானம் மட்டும் செய்துவிட்டு நாமும் ஜீவகாருண்யம் கடைபிடிக்கின்றோம் என்று கூறிக்கொள்வது பேதைமை. வள்ளலார் ஓரிடத்தில் கருணைத்தான் நம் சாதனம் என்கின்றார். பின்னர் மற்றொரிடத்தில் முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் என்கின்றார். அப்படியெனில் அவர் கூற்றுப்படி சாதனம் கருணை முத்தி என்று ஆகின்றது. அப்படியெனில் கருணைக்கு இரக்கம் என்று எப்படி போருள் வரும்? இங்கு இரக்கம் என்ற போருள் எடுபடாது. கருணையும் சிவமே போருளெனக் காணும் காட்சியும் பெருக எனக் கூறுகின்றார்.
கருணை சிவம் எனில் கருணை ஆன்மா என்றுதான் பொருள்படும். ஏனெனில் ஆன்மா என்பது அருட்பெருஞ்சோதியின் ஏகதேசம். ஆன்மாவும் பரமான்மாவும் ஒன்றாகும். எனவே கருணை என்றால் ஆன்மா என்றுதான் பொருள்படும். ஆன்மாவின் இயற்கை குணம் தயை. எனவே கருணை என்றால் ஆன்மா என்றுதான் பொருள்படுமே அல்லாது இரக்கம் என்றும் சோறு போடும் அன்னதானம் அல்ல. ஜீவகாருண்யத்தின் முடிந்த முடிவு நம்மை ஆன்ம நிலைக்கு ஏற்றுவதே அன்றி வேறு இல்லை. அது முப்பத்தாறு தத்துவங்களைக் கடந்த நிலை, ஏறா நிலை.